சார், இப்போதைக்கு நம்ம காவேரி ஹாஸ்பிட்டல் அட் இதுல வடபழனியில் தான் இதை லான்ச் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு டவுன் the lane டெஃபினட்டா மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் வரும்.
இதனால வந்து பேஷண்ட்டுக்கு என்ன advantage?
So first main advantage என்னன்னா, இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் முதல்ல பண்றதுக்கு ஒவ்வொரு ப்ரொசீஜருக்கும் ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரம் ஆகும். இப்போ வந்து இந்த ப்ரொசீஜர்ஸ் மூலமாக ஹாஃப் அன் ஹவர், ஒன் ஹவர்லயே எங்களுக்கு டயக்னோசிஸ் வந்துருது. ஸோ ப்ரொசீஜர் டியூரேஷன் கம்மியாகுது. ப்ரொசீஜர் டியூரேஷன் கம்மியாகும் போது என்ன பண்ணுது? பேஷண்ட்டை வந்து ஐசியூல வைக்கணும்னு அவசியம் இல்லை. டேரக்டா ரூம் அமிச்சிடுறோம். அதே நாள் அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறோம். ஹாஸ்பிட்டல் ஸ்டே கம்மியாகுது. டோட்டலா எக்ஸ்பென்சஸ் கம்மியாகும். ஹாஸ்பிட்டல்ல இருக்க இருக்க தானே ஐசியூல காஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். ஒரு நாளைக்கு ஐசியூ காஸ்ட் எவ்வளோன்னு தெரியும். ஐசியூல வைக்கிறதுக்கு 2 நாள், 3 நாள் இருந்தா எல்லாமே காஸ்ட் அதிகமாக தான் போகும். பட் இப்போ பேஷண்ட்டை டேரக்டா ஐசியூ இல்லாம ரூம் அமிச்சிடுறோம், அடுத்த நாளே டிஸ்சார்ஜ் பண்ணிடணும். Overall cost of the treatment automatically கம்மியாகும். So cost of the treatment, procedure duration, hospital stay எல்லாமே கம்மியாகுது.
இதன் மூலியமா பேஸ் மேக்கர் வந்து அவாய்ட் பண்ண முடியுமா சார்?
இல்ல, ரெண்டு பிரச்சனைகளுமே வேற வேற பிரச்சனைகள். ஹார்ட் ரேட் அதிகமா போறது வேற பிரச்சனை, கம்மியா போறது வேற பிரச்சனை.
இதய துடிப்பு அதிகமா வருது, எவ்வளவு பேஷண்ட் இதய துடிப்பு?
இதய துடிப்பு அதிகமா வர்றது ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் தான் ரொம்ப காமனஸ்ட் ரீசன் ஃபார் அதிக இதய துடிப்பு வர்றதுக்கான காரணம். ஏஜ் இன்சிடென்ஸ் வந்து அக்கார்டிங் டு the age தான் sir. 70 years and plus, 1 in 10 patients, 1 in 10 persons will have this problem, atrial fibrillation. Age கம்மியாக இதோட frequency கம்மி. 1 in 200 to 300 patients can have heart rhythm problems less than 50 years.
Sir, heart சம்பந்தமான வியாதிகள் பாதிக்கப்படுறப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது சிம்டம்ஸ்? ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ஜெனரல் செக்அப் போறது கிடையாது. ஒரு 10% பீப்புள் கூட ரெகுலர் செக்அப் போறது என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம அஃபெக்ட் ஆயிருக்கோம், நமக்கு ஒரு பாதிப்பு
அந்த சிம்டம்ஸ் சொல்லுங்க சார். ஹார்ட் ரிதம் பிரச்சனைகளுக்கான symptoms.
நல்ல நல்ல கேள்வி. நீங்க சொன்ன மாதிரி, இப்ப சார் சொன்ன மாதிரி ஹார்ட் ரிதமும் பிளாக்கும் டிஃப்ரெண்ட் சார். சொன்ன எலக்ட்ரிக்கல் ஒயர் வந்து நம்ம எப்படி ஹார்ட் சவுண்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறது, லப் டப் லப் ப்ரொடியூஸ் பண்றதுக்கு எலக்ட்ரிக்கல் ஒயர் மாதிரி இருக்கு. இதுல பாதிப்பு ஏற்படும் போது ஒண்ணு பல்ஸ் கம்மியாகலாம். சார் சொன்ன மாதிரி 40, 30 வந்து ஒருத்தர் வாழ்க்கை வாழ முடியாது. ஸோ அவருக்கு தலை சுத்தல் வரலாம். பம்பிங் ஹார்ட்ல இருந்து ரத்தம் வெளியில வராதனால அவருக்கு தலை சுத்தல் வரலாம். நடந்தா மூச்சு வாங்குறது வரலாம். ஒரு மாறு படபடப்புன்னு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரலாம். ஹார்ட்ல இருந்து ரத்தம் வராதனால ரொம்ப சோர்வா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரலாம். ஸோ அப்ப நீங்க ஒரு டாக்டர் உங்களை பரிசோதிக்கும் போது உங்களுக்கு பல்ஸ் பிபி தான் ஃபர்ஸ்ட் எல்லா டாக்டரும் பார்க்க போறாங்க. அதுல பல்ஸ் கம்மியா இருக்கணும் போது சார் சொன்ன மாதிரி பல்ஸ் கம்மியா இருக்கும், பிராடிகார்டியான்னு சொல்லுவோம். அதுக்கான எவிடன்ஸ் என்ன, காரணங்கள் என்னன்றதை நீங்க பார்க்கணும். இன்னொன்னு வந்து பல்ஸ் அதிகமா இருக்கு, வேகமா ஹார்ட் துடிக்கிறதுனால ரத்தம் நிறைய வர முடியாது. ஹார்ட் விரிங்கி சுருங்கி விரியறதுக்கு வந்து கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கணும். இப்போ 60 செகண்ட்ல 200 தடவை பீட் அடிக்கணும்னு சொல்லும்போது ரத்தம் வர்றது கம்மியா தான் இருக்கும். அப்பவும் இதே மாதிரி படபடப்பு இருக்கும், வேர்வை தன்மை இருக்கும். ரத்தம் நிறைய வராதனால அப்பவும் தலை சுத்தல், மயக்கம், சில பேர் சார் சொன்ன மாதிரி வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியால வந்தா உயிர் இழப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எந்த விதமான பிரச்சனையும், ஒரு படபடப்போ, ஒரு சோர்வின்மையோ, ஒரு மூச்சு வாங்குறதோ நீங்க அசாதாரணமா எடுத்துக்காதீங்க. உங்க மருத்துவரை பார்த்து அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறது.
சார், இன்னொரு கொஸ்டின் வழியில பாத்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்னா ஒரு 45 வயசு, 50 வயசுல வருமா? இப்போ 10 வயசு பையன், 20 வயசு பையன், இந்த கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருக்காங்க, நிறைய ஸ்ட்ரெஸ்ன்றாங்க, நிறைய கேட்டாங்க.
இப்போ கரெக்ட். இப்போ இந்த ஹார்ட் அட்டாக் பத்தி நாங்க இப்போதைக்கு பேச விரும்பல. ஏன்னா இந்த ஹார்ட் அட்டாக் எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். காமனா ஹார்ட் அட்டாக் எல்லாருக்கும் வருதுன்னு நமக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஹார்ட் அட்டாக் வந்துலாம் மார அடைப்பு, நெஞ்சு வலி.
அதான் ஒரு ஏஜ்ல வந்துட்டு வந்து இப்போ சின்ன குழந்தைங்களே எல்லாருக்கும் வருது. அதனால
இந்த கோவிட் வந்ததுக்கு அப்புறம் ஹார்ட் ரிதம் பிரச்சனைகளும் நிறைய பேருக்கு நாங்க பாக்குறோம். ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன், அதாவது ஹார்ட் ரேட் ரொம்ப அதிகமாகுது, எக்ஸ்ட்ரா துடிப்பு வர்றது, பிவிசிஸ்னு சொல்றது. கோவிட் வந்ததுக்கு அப்புறம் இதோடைய ஃப்ரீக்வன்சியும் அதிகமா ஆயிருக்குது. அது கோவிட் மட்டும் காரணம் இல்லை, இப்போ ஃப்ளூவே நிறைய ஆயிடுச்சுன்னு எங்க பார்த்தாலும் ஃப்ளூ இன்ஃபெக்ஷன், இதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ஹார்ட்ல இந்த சிம்டம்ஸ். சார் சொன்ன மாதிரி சிம்டம்ஸ் 4 சிம்டம் தான்: படபடப்பு, மயக்கம், மூச்சு வாங்குறது, சோர்வை.
How do you differentiate rhythmic problem இருக்குமா, வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா, எப்படி how do you
ECGs first thing. இந்த பிரச்சனையோட வந்தாங்கன்னா நாங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்றது இசிஜி. இசிஜிலேயே எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வந்துடும். அவங்க என்ன சொல்றாங்க அதுக்கு கோரிலேஷன் பண்ணி இசிஜில என்ன இருக்குது எதுன்ட்டு. அதனால இப்போ இந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட்னு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஹெல்த் ஸ்கிரீனிங் வச்சிருக்காங்க. அதுல டெஃபினட்டா இசிஜின்னு ஒண்ணு இருக்கும். ஸோ இசிஜி இருந்தாதான் நம்ம இந்த ஹார்ட் ரிதம் பிரச்சனையை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இசிஜி எடுத்தாதான் யாருக்காவது இந்த பிரச்சனைகள் சிம்டம்ஸ், நாங்க சொன்ன சிம்டம்ஸ் இருந்தால் இசிஜி தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அங்கிருந்து நெக்ஸ்ட் டாக்டர் டிஸ்கஸ் பண்ணுவார்.
நெக்ஸ்ட் நீங்க அதுக்கு தேவை இப்போ ஒரு சார் சொன்ன மாதிரி ஒரு பல்ஸ் பிபி பார்த்து இசிஜி கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு எக்கோ கார்டியோகிராம் இருக்கலாம். இப்போ 24 மணி நேரம் 72 மணி நேரம் கூட உங்க இருதய துடிப்பை பார்க்கறதுக்கான டெஸ்ட்லாம் இப்போ இருக்கு ஹோல்டர். ஸோ நீங்க போட்டுட்டு வீட்லயே கூட நீங்க பார்த்துட்டு அன்றாட வேலையை செய்யலாம். இந்த இருதய துடிப்புல ஏதாவது தொய்வின்மை வருது, அதிகமா போகுது, என்ன பண்ண அதிகமா போகுது, கம்மியா போறது எல்லாமே உங்களுக்கு வந்து மாரத்துலேயே அட்டாச் பண்ணிட்டு நீங்க அசஸ் பண்ணிட்டு உங்க டாக்டர் பாரா. ஸோ தீப்ஷன் மாதிரி எலக்ட்ரோபிசியாலஜிஸ்ட்லாம் இருக்கும் போது அதை ரீட் பண்ணிக்கிறதுக்கு, அதுக்கு அப்ரோப்ரியேட் ட்ரீட் பண்றதுக்கு நம்மளாம் வந்து வெளியில போயிருந்தாங்க அப்பெல்லாம். இப்போ தீப்ஷன் மாதிரி நீங்க ட்ரெயின்ட் ஆகி இங்க வந்ததுக்கு அப்புறம் it is easy for us. நீங்க சீக்கிரமே வந்து அதை காமிச்சு சீக்கிரமா வைத்தியம் பண்ணா ஒண்ணு உயிரிழப்பை தவிர்க்கலாம், இன்னொன்று வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃபை நீங்க இம்ப்ரூவ் பண்ணலாம்.
ஹால்டர்னு சொன்னார் இல்லையா, அந்த ஹால்டர்ங்கிறது நம்ம I watch மாதிரின்னு வச்சுக்கோங்க. I watch நம்ம ரிதமை பார்த்துட்டே இருக்கும். ஆப்பிள் வாட்ச் இருக்குது, இப்ப நிறைய ஃபிட்னஸ் வாட்சஸ் இருக்குது. இதுல எல்லாமே ரிதம் கண்டினியூஸா மானிட்டர் போயிட்டே இருக்குது. யாருக்காவது ஏதாவது பிரச்சனை படபடப்பு இருந்துச்சுன்னா இப்பெல்லாம் என்ன பண்றாங்க, என்கிட்ட நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க வந்து, சார் ஆப்பிள் வாட்ச்ல இது காமிச்சிது சார் அப்படின்னு. சோ அதுல பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். அது பார்த்துட்டு ஓகே இதுதான் நடந்திருக்கா நேரத்துக்குன்னு எங்களுக்கு தெரிய வரும்.
Tell about the cost. Our sir பேசும்போது 120 காஸ்ட் ஆகுது.
எஸ், சி இது வந்து இப்போதைக்கு சிஎம் ஸ்கீம்லயே நம்ம காப்பீட்டு திட்டம் இருக்குது இல்லையா, அதுலயே இது அப்ரூவ்ட்.
காஸ்ட்.
அதே மாதிரி ESI schemes, central government health schemes எல்லாத்துலயுமே இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே அப்ரூவ்ட். கன்சியூமபிள் காஸ்ட் அவங்க கவர் பண்ணிடுறாங்க. பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்க்கு எக்ஸ்ட்ரா எதுவுமே கொடுக்க தேவையில்லை. இது ஆல்ரெடி நாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த heart rhythm facilities x-ray use பண்ணி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த நியூ டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு பண்ண போறோம், அவ்வளவுதான்.
சார், ஹார்ட் ரிலேட்டட் டிசீஸ்ல அஃபெக்ட் ஆகாம இருக்க பேசிக் ப்ரிகாஷன்ஸ் ஏதாவது இருக்கா? சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறது ஃபுட் வரைக்கும் எல்லாமே நம்மளுக்கு நிறையா.
இந்த ஹார்ட் ரிதம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நான் வந்து அதான் நான் சொல்றேன், அந்த மாரடைப்பை பத்தி நான் இன்வால்வ் பண்ணல. இந்த ஹார்ட் ரிதம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நான் யூஸ்வலா சொல்றது காஃபி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, காஃபி அவாய்ட் பண்ணுங்க. நம்ம ஊர்ல அந்த கல்ச்சர் ஸ்லோவா வந்துட்டு இருக்கு. ஒரே நாள்ல பிளாக் காஃபி அண்ட் எக்ஸ்பிரஸோ கேப் அப்புறம் அமெரிக்கானோ இந்த மாதிரி எல்லாம் காஃபி நம்ம கல்ச்சர்ல வந்துச்சு. இது வந்து ஒரே நாள்ல 8 அல்லது 10 கிளாஸ் ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ஹார்ட் ரேட் அதிகமாக படுத்தும். ஹார்ட் ரிதம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு ட்ரிகரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காஃபி கம்மி பண்ணிக்கோங்க. ஆல்கஹால், அன்பார்ச்சுனேட்லி ஆல்கஹாலும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கு ஹார்ட் ரிதம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு. வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நான் யூஸ்வலாக கேட்குற கேள்வி ஒன்று, கொரட்டை வர்ற பிரச்சனை இருக்குதுங்களா? இதுக்கு நான் வீடியோஸும் கொடுத்துருக்கேன், பிஹைண்ட் வுட்ஸ்ல எல்லாம் we have talked about it. கொரட்டை வர்ற பிரச்சனை இருக்கான்னு கேட்போம், ஸ்லீப்பிங் ப்ராப்ளம் இருக்கான்னு கேட்போம். ஏன்னா இதுக்கும் ஹார்ட் ரிதம் பிரச்சனைகளுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் கனெக்ஷன். ஸோ நீங்க கேட்ட கேள்வி ஹார்ட் ரிதம் கனெக்ஷனுக்கும் லைஃப் ஸ்டைலுக்கும் என்ன கனெக்ஷன் எதா இருக்கான்னா காஃபி, ஆல்கஹால், ஸ்னோரிங், இந்த மூணு விஷயம்.
ஜெண்டர் வைஸ் ஏதாவது இருக்கா? லேடிஸ் அதிகமாக வரும், ஜென்ஸ் அதிகமாக வரும்?
சில இதுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஏஜ் வைஸ் ஒன்று, சார் சொன்ன மாதிரி ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் வயது முதிர்ந்தவங்களுக்கு ஒரு காரணத்தினால வருது, இளைஞர்களுக்கு அந்த ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் காரணம் வருது. ப்ரிடாமினா அந்த அரித்மியா வந்து சில ஃபீமேல்ஸ்க்கு கொஞ்சம் காமனாக வரும். Because of stress இன்டியூஸ்டுனால சில ஃபீமேல்ஸ்க்கு ஒரு டைப் ஆஃப் அரித்மியாஸ், இந்த ஏட்ரியல் டாக்கிகார்டியாஸ்லாம் ஒரு ஃபீமேல்ஸ்க்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. பட் ரொம்ப வைட் கேப் எதுவுமே கிடையாது. So, எல்லா ஆண்களுக்கும் வரலாம், பெண்களுக்கும் வரலாம். இதனால நீங்க சார் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸ் ஒன்று, ஃபுட் ஹேபிட்ஸ்னால கன்சம்ஷன் ஆஃப் கேஃபைன் நிறைய இருக்கிறது, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா இருக்கிற மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பா அந்த ரிஸ்க் ஃபேக்டர் மாடிஃபை பண்ணா இந்த மாதிரி வரதை நீங்க தவிர்க்கலாம்.
இந்த தருணத்துல ஒரு இம்பார்ட்டன்டான இன்ஃபர்மேஷன், ஏன்னா சில குழந்தைகளுக்கு வரும். அதாவது நமக்கு எப்படி அஞ்சாவது விரல் ஒரு ஆறாவது விரல் இருக்கும் சில பேருக்கு, அதே மாதிரி ஹார்ட்டுக்குள்ள ஒரு எக்ஸ்ட்ரா எலக்ட்ரிக்கல் ஒயர் இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு அவங்க ஏஜ் ஆகும் பொழுது யூஸ்வலா இதே ஹிஸ்டரி சரத்குமார் சார் சொன்ன மாதிரி திடீர்னு 10 வயசு 12 வயசுல ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கேன், ஸ்கூல்ல கிளாஸ்ல திடீர்னு ஹார்ட் ரேட் 200க்கு மேல போயிடுச்சுன்னு அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு வருவாங்க. அந்த எடுத்துட்டு வரும்பொழுது நாங்க வந்து அவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு பார்த்துட்டு இந்த ஹார்ட் ரிதம் ட்ரீட்மெண்ட் அந்த குழந்தைங்களுக்கு 12 வயசு குழந்தைங்க வந்து லைஃப் லாங் மெடிசன்ஸ் கொடுத்தா எப்படி இருக்கும்? நல்லது இல்லை இல்லையா? ஸ்பெஷலி ஃபீமேல் குழந்தைங்க, அவங்களுக்கு ஃபேமிலி எல்லாம் இருக்குது, ஃபேமிலி எல்லாம் போகும் 18 இயர்ஸ் 19 இயர்ஸ். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா வயர் இருக்கிறவங்களுக்கு நாங்க மெடிசன்ஸ் அவாய்ட் பண்ணிருங்க, இது ட்ரீட்மெண்ட் பண்ணி இதை ஒரேடியா சரி பண்ணிக்கோங்கன்ட்டு. எவ்வளவு பேஷண்ட்ஸ்க்கு சிஎம் ஸ்கீம்லயே நாங்க பண்ணி சரி பண்ணி கொடுத்துருக்கோம். குழந்தைங்க 6 வயசு 7 வயசு எல்லாம் அனஸ்தீசியால பண்ணி முடிச்சிருவோம் அவங்களுக்கு. அடுத்த நாள்ல இருந்து நோ மெடிசன்ஸ், கியூர்டு. இதுக்கப்புறம் நிறைய பேர் நம்மள மறந்து கூட போயிட்டுப்பாங்க அவங்க. So they don't come also, follow up வரணும்னு கூட அவசியம் இல்லை நான் சொல்ல வரேன்.